ஓம் சாந்தி. பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் அனைவருக்கும் சிரேஷ்டமான ஸ்ரீமத் கிடைத்திருக்கின்றது. பல பிறவிகள் நாம் சாஸ்திரங்களின் வழிப்படி, மனிதர்களின் வழிப்படி நடந்து வந்தோம். சுயம் பகவான் நேரில் வந்து இப்பொழுது அவருடைய வழியை நமக்கு கொடுக்கின்றார். அவருடைய வழிப்படி நாம் நடக்க வேண்டும். அதில்தான் நமக்கு முழு நன்மை அடங்கி இருக்கின்றது. அவருடைய வழிப்படி நாம் நடக்கவில்லை என்றால் ஒருபொழுதும் நமக்கு நன்மை ஏற்படாது. பலவித பிரச்சனைகளை மேற்கொள்ள வேண்டி வரும். அதன் மூலம் கீழே இறங்கிக் கொண்டே செல்வோம். அதிகமான துக்கத்தை அனுபவம் செய்வோம். பாபாவின் வழி என்னவென்றால் எந்த ஒரு எதிர்பார்ப்பற்றது, தூய்மையானது, ஒவ்வொரு ஆத்மாக்களையும் பவித்திரமாக மாற்றக்கூடியது, பாக்கியத்தை வழங்கக்கூடியது. அவருடைய வழிப்படி நாம் இப்பொழுது நடப்போம். இதனுடைய ஆதாரத்தில் சத்தியுகத்தில் ஒரே வழியில் இருப்போம். ஸ்ரீமத் படி நடந்து நமக்குள் ஞான கஜானாக்களை நிரப்பிக் கொள்வோம். தினம்தோறும் முரளியை கேட்க வேண்டும். முரளியை சிந்தனை செய்ய வேண்டும். முரளியின் மீது அன்பு இருக்கின்றது என்றால் பாபாவின் மீது அன்பு இருக்கின்றது என்று அர்த்தமாகும். முரளியை தாரணை செய்யும் பொழுது யோக யுக்தாக நாம் இருக்க முடியும். ஞானத்தின் சக்தி நம்மிடம் இல்லை என்றால் நாம் எதையும் தியாகம் செய்ய முடியாது. தேகதாரிகளை விட்டு விலக முடியாது. தூய்மையை முழுமையாக தாரணை செய்வது கடினமாகிவிடும். ஆகவே ஞான பலம் மிகவும் அவசியமாகும். ஈஸ்வரிய ஞானம் பலவிதமான பிரச்சனைகள் வரும்பொழுது நம்மை லேசாக மாற்றிவிடுகின்றது. இந்த ஞானத்தின் மூலமாக பாபா நம்மை நிர்விகாரியாக மாற்றிவிட்டார். ஆகவே ஞானத்தின் மீது கவனம் செலுத்துவோம். ஞானத்தின் மகத்துவத்தை புரிந்து கொள்வோம். ஞான கஜானாக்களை நமக்குள் நிரப்பிக் கொண்டே செல்வோம். பாபாவின் மிகப்பெரிய மகா வாக்கியம் என்னவென்றால், யாரிடம் ஞான கஜானாக்கள் நிரம்பி இருக்கின்றதோ அவர்களுக்கு ஸ்தூலமான கஜானாக்கள் சம்பாதிப்பது மிகவும் சகஜமாகிவிடும். இந்த ஞானத்தின் மூலமாக புத்தியின் சக்தி அதிகரிக்கின்றது. புத்தியை தீர்மானிக்க செய்விக்கின்றது. இந்த ஈஸ்வரிய புத்தி, இந்த தெய்வீக புத்தி பல பிறவிகள் நம்முடன் இருக்கும். எப்படிப்பட்ட புத்தியை நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றீர்களோ அப்படி உங்களுடைய புத்தியை தெளிவாக மாற்றிக்கொள்ளுங்கள். அனைத்து விளையாட்டுகளும் புத்தியின் மூலமாகத்தான் தீர்மானிக்கப்படுகின்றது.
புத்தி தெளிவாக இருந்தால் படிப்பில் முன்னேறுவார்கள் மற்றும் புத்தி தெளிவாக இருந்தால் ஒரு நொடியில் தீர்மானம் செய்வார்கள். வியாபாரம், தொழில் மற்ற அனைத்திலும் நமக்கு வெற்றி கிடைத்துக் கொண்டே இருக்கும். புத்தி நன்றாக இருந்தால் நம்முடைய தொடர்பில் வருபவர்கள், சம்பந்தத்தில் இருக்கக்கூடியவர்களை நாம் இனிமையாக வைத்துக் கொள்வோம். எங்கு தலை வணங்கி செல்ல வேண்டுமோ அங்கு தலை வணங்கி செல்வோம். ஏனென்றால் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் புத்திதான் தீர்மானம் செய்விக்கின்றது. பாபாவின் ஞானத்தை பெற்றுக்கொண்டு நம்முடைய புத்தியை திவ்யமாக மாற்றிக்கொண்டே செல்வோம். யார் தன்னுடைய புத்தியிலிருந்து அசுத்தத்தை விலக்கிவிட்டு சுத்தமாக வைத்துக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுடைய புத்தியில்தான் ஞானம் தாரணையாகும். புத்தியில் அசுத்தங்கள் பலவிதமாக இருக்கின்றன. வீணான சிந்தனைகள், எதிர்மறையான சிந்தனைகள், நான், எனது, பழிவாங்கும் நோக்கம், வெறுப்பு, பொறாமை, கோபம், காமம், இது போன்ற அசுத்தங்களை முழுமையாக விலக்கிவிடுங்கள். இப்பொழுது திடமான எண்ணத்தை உருவாக்குங்கள். என்னுடைய புத்தி சுச்சமாக சுத்தமாக இருக்கின்றது. நான் சம்பூர்ண தூய்மையாக இதை மாற்ற வேண்டும். என்னுடைய புத்தியை ரீஃபைண்ட் நான் இப்பொழுது செய்ய வேண்டும். இந்த புத்தியில் சுயம் பகவான் அமரக்கூடிய அளவிற்கு என்னுடைய புத்தியை நான் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய புத்தியில் வரதானம் அமரும்படியாக இருக்க வேண்டும். சம்பூர்ண தூய்மையான புத்தியாக என்னுடைய புத்தி இருக்க வேண்டும். மற்றும் வீணான விஷயங்களிலிருந்து உங்களுடைய புத்தியை விலக்கிக் கொண்டே செல்லுங்கள். வீணான சிந்தனைகளுக்கும் நமக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. நாம் பிராமண ஆத்மாக்கள். வீணானதை சிந்திப்பதற்கு உலகில் பல பேர் இருக்கின்றார்கள். மிகுந்த கவனம் கொடுங்கள். சங்கமயுகத்தின் ஒவ்வொரு நொடியும் வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது. உங்களுடைய பாக்கியத்தை சிரேஷ்டமாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதற்கான சரியான சமயம் இது. சங்கமயுகத்தின் ஒவ்வொரு நொடியின் மகத்துவத்தை புரிந்து கொண்டு முழு லாபத்தை அடையுங்கள். இந்த நாட்கள் கண்டிப்பாக அதிகமாக நினைவிற்கு வரும். ஒருவேளை புத்தியில் அசுத்தங்களை விலக்கவில்லை என்றால் பாபாவின் குழந்தைகள் பிறகு பச்சாதாபப்படுவார்கள். பாக்கியம் நம்முடைய கையில் வந்துவிட்டது. பாக்கியத்தை வழங்கக்கூடிய வள்ளலும் நம்மிடம் வந்துவிட்டார். அவர் நம்முடன் இருக்கின்றார். இப்பொழுது முழுமையாக அவரிடமிருந்து பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். முழு நாளும் இதே நஷாவில் நிலைத்திருப்போம். என்னவென்றால் என்னிடம் முழு ஞானம் இருக்கின்றது. திவ்ய புத்தியை பாபா எனக்கு கொடுத்து விட்டார். என்னுடைய புத்தி சுத்தமாக மாறிவிட்டது. தேவையற்ற அனைத்தும் புத்தியிலிருந்து விலக்கிவிட்டார் பாபா என்ற நஷாவில் நிலைத்திருங்கள் மற்றும் கல்ப விருட்சத்தின் மரத்திற்கு கீழே அமர்ந்து கொள்ளுங்கள். பாபாவிடமிருந்து சக்திகளை பெற்றுக்கொண்டு முழு கல்ப விருட்ச மரத்திற்கும் கொடுத்து கொண்டே இருங்கள். ஓம் சாந்தி.